குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Irai Bhakthi Tv சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க. அந்த வகையில குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறார். அதன் பிறகு அதே மாதிரி மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பெயர்ச்சி. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், ஆஹ் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. பொதுவா நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும். ஒரு வருட கணக்குல ஒரு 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 வருஷம் நிக்கிறது, ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது, ஒரு இரண்டரை வருடம் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே எழுதியிருக்கும். இதனுடைய பலன் தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், சரிங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து மிகைப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம். நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரியான பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது கும்பராசிக்கு குடும்ப சனி காலம் அப்படிங்கிறது ஒரு, ஏன்னா உங்களோட ராசிக்கு இரண்டாவது இடத்துல இந்த ஜென்ம சனி முடிஞ்சு சனி பகவான் இரண்டாவது இடத்துல பயணம் பண்ணுவார். இந்த குடும்ப சனி காலம் என்னங்க பண்ணும்? சிலர் பாத சனிங்கிறாங்க, குடும்ப சனிங்கிறாங்க. என்ன பண்ணும் அப்படின்னா ஆஹ் சனி பகவான் எப்பவுமே வந்து ஒரு வரி அப்படிங்கக்கூடிய தத்துவத்தில் இருக்கிறாரு. ஆஹ் நிறைய உங்க உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருக்கவங்க கிட்ட இருந்து முதல்ல அவங்களுக்காகவே நீங்க ஜெயிச்சு ஜெயிச்சு காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாங்க. ஏன்னா யார் எப்படி இருந்தாலும் கூட இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமான சில விஷயத்தை நோண்டி நோண்டி விட்டுருவாங்க. நிறைய இடத்துல வந்து காயப்படுத்தி விடுறது, உறவினர்கள் குடும்பத்தார்கள் முன்னாடி முதல்ல நீங்க நீங்க யாருன்னு காட்டக்கூடிய காலகட்டம். கடந்த ஒரு ஐந்து வருடத்துல நீங்க வந்து யாரு என்ன எந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாதிச்சிங்களோ, இந்த மாதிரி விஷயங்களை லாக் ஆனீங்களோ, அந்த இடத்துல வந்து மேடு பள்ளங்கள் பாத்தீங்களோ அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய பலன் உங்களுக்கு அமையும் அப்படின்னும், குடும்பஸ்தானத்தில் வரக்கூடிய சனியினால ரொம்ப வருடமாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்ப்போடு இருந்த நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சுபகாரியங்கள் மங்கள காரியங்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த கொஞ்சம் சட்டு சட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் எடுத்து கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த யோக பலன்கள்லாம் பார்த்துட்டு திருமண பொருத்தெல்லாம் பார்த்துட்டு திருமணம் பண்ணாலே பாத்தீங்கன்னா நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சனியனுடைய வீடாகிய இது காற்று ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே மாதிரி ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருடைய ஆஹ் திருநாமங்கள், காயத்ரி மந்திரங்கள், குலதெய்வத்தினுடைய திருநாமங்கள், இது எல்லாமே வந்து சாதாரணமாக நீங்க ஒரு இருபத்தி ஏழு முறை திரும்ப திரும்ப சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய பிரேயர்ஸ் எல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு அபரிவிதமான பலனை வந்து இந்த கும்பராசிக்கார நண்பர்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி கும்பத்துக்கு இன்னொரு பிளஸ் என்னன்னா, குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துக்கு சாரி குருவினுடைய பார்வை வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கும், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல வரக்கூடிய குருவினாலும் இந்த சனி வந்து பாத சனி காலமாக இருக்குது, இந்த ராகுவினுடைய தாக்கமும் வந்து இறங்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நிறைய எப்போ ஒரு பிரச்சனை வருதோ பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் பின்னாடியே வந்துடும், எப்போ ஒரு தேவை வருதோ தேவைக்கான பொருள் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி குருவினுடைய சப்போர்ட் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு நல்ல ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். அது ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு மூன்று இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம் சேனல்ல. சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும், நிறைய கேள்வி கேட்காதீங்க, ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் முழுசா போடாதீங்க. ஜாதகம் ப்ரிடிக்ஷன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கிறத மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க, அதை பத்தி நான் முழு விளக்கம் கொடுப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா கும்பராசி, கும்பராசிலிருந்து மிதுனம், மிதுனம் ராசி, கும்பராசிலிருந்து துலாம் ராசி, இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து காற்று ராசிகள் மூணு ராகு பகவான் உள்ளே வரும்பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள், ஆஹ் மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத பயம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும். இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சூ ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? சூரியன் வந்து சிவபெருமான். சூரியன் எந்த ராசியில இருக்கிறாருன்னு பாருங்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா, இறைவனுடைய திருநாமங்கள் நமசிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாட்சரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க, உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்றோம். கேதுனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது, அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, நம்மளோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார அன்பர்கள் மற்றும் மேஷ ராசிக்கார அன்பர்கள், தனுசு ராசிக்கார அன்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம், மேஷம், தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். என்ன தெரியுமா, சந்திரன் கேதுனுடைய அமைப்பின் வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது, ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும்.
முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும். ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா என்னோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கார அன்பர்கள் வாக்குவாதம், விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது, எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேதுனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு இறுக்கமாயிடும், ஒரு மன விரக்தி ஏற்படும். அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையன்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இதுல பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள், இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சில பாதிப்புகள் இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக பலன்களையும் கொடுக்கும். மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயத்தமாக இருக்கும். நன்றி. இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Irai Bhakthi டிவியோடு. நன்றி.